சுத்தம் சுகாதாரமா சூதானமா இருக்கணுங்க. நித்த ஒரு கிருமி வரும் நெருங்கும் முன்னே அழிக்கணுங்க. நித்த ஒரு கிருமி வரும் நெருங்கும் முன்னே அழிக்கணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் மிகவும் முக்கியமான தலைப்பான சுத்தம் சோறு போடும் என்னும் தலைப்பில் என் உரையை நிகழ்த்துவதில் பெருமிதம் அடைகிறேன். சுத்தம் சோறு போடும் என்பது நம் முன்னோர்கள் கூறிய பழமொழி. இதன் பொருள் சுத்தமான சூழலில் மட்டுமே ஆரோக்கியமான உணவையும் வாழ்க்கையையும் பெற முடியும். சுத்தம் என்பது நாம் ஒவ்வொரு நிமிடமும் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். நாம் உடம்பு மட்டுமல்லாமல் நம் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். காலையில் எழுந்தவுடனும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பும் நன்றாக பற்களை துலக்க வேண்டும். கூழானாலும் குளித்து குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டு என்ற பழமொழிக்கு ஏற்றபடி தினமும் நன்றாக தேய்த்து சுத்தமாக குளிக்க வேண்டும். தூய்மையான ஆடைகளையே அணிய வேண்டும். சுத்தமான இடத்தில் வாழ்வது நமக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு நம் மனநிலையையும் மேம்படுத்துகிறது. சுத்தம் இரும்பு கம்பியைப் போலே, அதை பராமரிக்காவிட்டால் துருப்பிடிக்கும். அதே போல நம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நம் வாழ்க்கை தரம் குறையும். சுகாதாரம் என்பது சுத்தத்தின் அடிப்படையில் தான் அமையும். அதனால்தான் ஸ்வச் பாரத் என்னும் திட்டம் நம் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார சீர்கேடுகள் மூலம் ஏற்படும் நோய்கள் நம் சுகாதார செலவுகளை அதிகரிக்கின்றன. இவ்வாறு நோயால் பாதிக்கப்படும் மக்கள் தங்களது வேலைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தங்கள் வாழ்வாதாரத்தையும் இழக்கின்றனர். இது நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் தடைகளை ஏற்படுத்துகின்றன. ஆகையால் ஒவ்வொருவரும் தங்களது வீடு, தெரு, பொது இடங்கள் போன்ற அனைத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். மேலும் பள்ளிகளிலிருந்து சுத்தத்தின் முக்கியத்துவத்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அப்பொழுதுதான் அதை அவர்களது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்வார்கள். நிறைவாக சுத்தம் சுகம் தரும், சுத்தம் நலம் தரும், சுத்தம் பலம் தரும், சுத்தம் வளம் தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.